அனைவருக்கும் வணக்கம்.
டேய், நம்ம பன்னிராஜ் என்னடா பைஜாமா ஜிப்பெல்லாம் புதுமையா இருக்கு. டேய் குண்டா, இங்க எதுக்குடா வந்த?
நான் பெரிய மேடை பேச்சாளர்லாம் இல்லை.
அப்புறம் என்ன நீங்க வந்த?
எனக்கே அண்ணன் என்னை பற்றி பேசுகிறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி நடுக்கமாக தான் ஆயிடுச்சு.
Nice smile.
ஆனால் இது வந்து நான் பிளான் பண்ணி பண்ண விஷயம்லாம் இல்லை. நமக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு, இப்படி செய்யணும், ஒரு கருவியாக நம்மளை murugar பயன்படுத்தணும்னு நினச்சி நம்மளை இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சுட்டு இருக்காரு. நான் செய்கிறேன், அவ்வளோதான்.
ஆனா உன்னோட இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா.
நன்றி.
இந்த ஒரு தகுதி போதும்டா, சாகுற வரைக்கும் நீ என்கிட்ட வேலை செய்யறது.
இதில் வந்து நான் அப்படின்னு மட்டும் நான் இதை எப்போவுமே பார்க்கறது இல்லை, எடுத்துக்கிறது இல்லை. நீங்கெல்லாம் ஆதரவு கொடுக்கல, இப்படியாப்பட்ட விஷயங்களை ஆதரிக்கலைன்னா நிச்சயமாக இன்னைக்கு நான் தனியாக சென்னையிலேருந்து தைரியமாக வர முடியாது.
ஏண்டா ஆப்பவாயா, என்னடா சொல்ற?
நீங்கள் எல்லாம் இருக்கீங்க எப்போவுமே எனக்கு இன்னும் ஒரு சுற்றி என்ன சுற்றி எப்பவுமே ஒரு பாதுகாப்பு வட்டம் உண்டு. அதுக்கு நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லிக்கணும்.
இதை சொல்றதுக்கு தான் தலையில அன்றார போட்டுட்டு ஓடி வந்தியா?
இல்ல, ஆச்சரியமான விஷயம் சொல்லி ஆகணும்.
ஏன்னா நான் யாருன்னே தெரியாது. திரௌபதினு ஒரு சின்ன படம் எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டி
இப்படிதான் மச்சான் ஒரு புறா சொல்லி திரியறான்.
அப்படியா?
rudhrathandavam னு அவ்வளோ பெரிய கதையை தைரியமாக தொடர்றதுக்கு.
அந்த வியாதி ஒன்னு விட்டு இன்னும் போகலையா? இல்லையே, வியாதி தீர்வுன்னு பார்த்தா முத்திருச்சு.
நீங்க எல்லாம் கூட இருக்கீங்க. Arjun sampth அண்ணனுக்கு இந்த தருணத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
என்னடா எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் அண்ணங்கிற? யாரா உங்க அண்ணன்?
அவர் பேர் பூனைக்குட்டி.
என்னது பூனைக்குட்டியா? உன் பேரு புலிக்குட்டி.
புலிக்குட்டி.
அண்ணன் பேரு பூனைக்குட்டி, தம்பி பேரு புலிக்குட்டி. என்ன மிருக பரம்பரையா இருக்கீங்க?
அன்னைக்கு திரௌபதி அப்ப Arjun sampth அண்ணன், H raja சார், இவங்கள மாதிரி இருக்க ஆளுமைகள்லாம் அன்னைக்கு கூட நிக்கல. ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்க கூட நிக்கலன்னா நான் என்னை வந்து ஏதோ ஒரு வழி ஆக்கிட்டு இருப்பாங்க.
யோ பழனி படிக்கட்டு. Yes sir. இவங்க எல்லாம் யாரு?
4-5 வருஷமா நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே டெமிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த தீவிரவாதிகள் சார் இவங்க.
இந்த பாரு, இவன் வெந்தவன், இவன் வேகாதவன், நீ ஒரு அறவேக்காடு. நீங்க எல்லாம் பெரிய இடமாடா.
ஸோ இவங்கெல்லாம் என்னை பாதுகாத்து இந்த வேலையை தொடர்ந்து செய் அப்படின்னு ஊக்கம் கொடுக்கறது தான் நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சிட்டு இருக்கோம். இன்னும் தொடரும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
வெளியே வந்து ஆடு மாதிரி இருக்கிறது, உள்ளே வந்து நரி அப்படி வேஷம் போட்டுட்டு நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து மடமாற்றி கொண்டு போய் வேற எங்கேயோ சேர்க்கறது. இது மாதிரி ஒருத்தர் இல்லை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பல சூர சம்ஹாரங்கள் நடக்கிறது. இன்னைக்கு வந்து அந்த ஒரு காரணத்துக்காக ஒரு சூரபத்மனை வந்து தோல் உரிக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய மாநாடு. ரொம்ப சந்தோஷம்.
அடிவாங்கி சாப்பிடறோம், மரியாதையா கூட்டி போயிரு.
இன்னைக்கு ஒரு நாள் திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சு போகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா murugar யுகம் ஆரம்பமாயிருக்கு.
பாருங்க சார், எப்படி எல்லாம் பிரச்சனையை கொண்டு வராங்க. இந்த கொலகார கும்பல்ட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
எதனாலனா நம்ம வந்து நிறைய சூரசம்ஹாரம் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்க போகுது. நீங்க எல்லாம் பார்க்க தான் போறீங்க.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்கா? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
எனக்கு Arjun sampth அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா 10 பேர் போராட்டம் பண்ண 1000 போலீஸ் நிற்பாங்க. நான் பார்த்துருக்கேன். தனி மனுஷனா அவர் ஒரே ஒருத்தரே நின்று சம்பவம் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
என்று போற்றப்படும் இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
நான் பார்த்துருக்கேன், என்னடா ஒரு மனுஷன் போய் குங்கும விபூதி தான் வைக்க போறாரு, அதுக்கு வந்து இவ்வளோ போலீஸ் வந்து தடுத்து, அப்போ எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கிலி ஏற்படுத்தியிருப்பார், எவ்வளோ பயத்தை ஏற்படுத்தியிருப்பார்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
ஒரு நல்ல தளபதி தான் ஒரு நல்ல தலைவரை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், வெற்றி தொடர்ந்து வெற்றியாளரை வச்சுக்க முடியும். ஸோ இங்கே நிறைய தளபதிகள் இருக்கீங்க, எல்லாரும் குருமூர்த்தி என்ன பண்ணுற மாதிரி ஊருக்கு ஊருக்கு ஒரு ஒரு மாநாடு இந்த மாதிரி நடத்துங்க. ஒரு ஒரு தப்பு நடக்கிறப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம், கூட வந்து நிற்கிறோம்.
யோ, நீ பாட்டுக்கு வாக்க வாரி விட்டுனுக்குற, அங்க போய் ஏன் அடி வாங்குறது?
ஏன் 2000க்கு அப்புறம் 2010க்கு அப்புறம் ஒரு கடவுள் சம்பந்தப்பட்ட சினிமாவும் தமிழ் சினிமாவில் எடுக்க முடியல, ஏன் வரலை, யார் தடுக்கிறாங்க இதை? இதில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து இதை கூர்ந்து கவனித்து கொஞ்சம் கூர்ந்து ஆலோசிக்கணும்.
உங்ககிட்ட எல்லாம் அட்வைஸ் வாங்குற அளவுக்கு என் நிலைமை வந்துருச்சுல, அதை நினைச்சாதான் காண்டா இருக்கு.
ஆனால் இன்னைக்கு நான் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் சினிமாவில் நம்ம வந்து ஆன்மீகம் பேச முடியல, பேசுறதுக்கு தயாரிப்பாளர் இல்லை, பேசுனா பார்க்கறதுக்கு மக்கள் இல்லை.
இப்படி ஞானப்பழம் மாதிரி பேசுறாருல கைஸ். இவர் எடுத்து வச்ச படத்துல என்ன மாதிரி பாட்டுங்களை வச்சிருக்காரு பாருங்க கைஸ். இவர் எடுத்த bagasooran படத்துல என்ன மாதிரி பாட்டு வச்சிருக்காரு பாத்தீங்களா? இதுதான் இவர் சொல்ற பக்தி பரவசமூற்ற படங்க. இவனையெல்லாம்
பரதேசி பண்ணாட குரங்கு மூஞ்சா பாரு, சோரி நாய் மாதிரி.
நம்மளே என்ன பண்ணுறோம்னா, ஆன்லைன்லனா ரீட்வீட் பண்ணுறோம், ஆன்லைனில் எவனை அசிங்கமாக திட்டினா சண்டை போடுறோம். இந்த மாதிரி படைப்புகளாக வர்றப்ப அந்த படைப்புகளை வந்து நம்ம எத்தனை நம்ம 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 நீங்கள் பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். உங்களை தாண்டி அந்த படைப்புகளை எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து ஆர்வமாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி பேசியிருக்கீங்க.
இவர் எடுத்ததெல்லாம் வந்து படைப்பான் இவனே சொல்லிக்கிறான் கைஸ். அப்போ இது வரைக்கும் தமிழ்ல வந்த உண்மையாவே நல்ல சினிமா நல்ல படைப்புகள்லாம் இவன் என்னன்னு சொல்லுவான்னு பாருங்க. இதுல வேற இவனுங்க வந்து பார்ட் 2க்கு வேற ஆசைப்படுறானுங்க. எவன் எவெல்லாம் படைப்புகளை பத்தி பேசுவோன்ற விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு காய்ஸ். இந்த காவிய படைப்பை 4 பேர் கூட்டின்னு போய் தேட்டர்ல காட்டணுமா, 4 பேர்கிட்ட வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணுமா? சாலை ஆர்வம் ஆகணுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நாம இந்த பிளானட்ல வாழணுமா வாழக்கூடாதான்றதை இவனுக்கு தான் முடிவு பண்ணுவானுங்க போல காய்ஸ்.
ஒரு படைப்பு இந்த மாதிரி 10 மாநாடுக்கு சமம், ஒரே ஒரு படைப்பு.
சார் சார் இதுக்கே சார் டஸ் புசுங்கிறீங்க.
ஸோ அதனால நான் இங்கே இருக்கவங்க கிட்ட, Arjun sampth அண்ணன் கிட்ட, குருமூர்த்தி அண்ணன் கிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, தெய்வம் மாதிரி கந்தன் கருணை மாதிரி படங்களை தயாரிக்க சின்ன சின்ன முதலீட்டாளர்களை எங்கே ஏதாவது அவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, எங்கே போகிறது தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு அடையாளம் கண்டுபிடிச்சி கொடுங்க.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாகிறியா?
எல்லாமே பழைய படைப்புகளாக இருக்குது. இன்றைக்கி murugar பற்றின விஷயங்களை கொண்டு போய் இன்றைக்கி இருக்கிற தலைமுறை கிட்ட சேர்க்கறதுக்கு கொஞ்சம் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன முயற்சி எடுக்கணும்.
இதோட நிறுத்திக்க, கண்டினியூ பண்ண.
சரிங்க சாமி.
இஸ்லாமியர்களுக்கு என்ன இருக்குது? வாரமானா அவங்க வந்து மசூதியில் தொழுகைக்கு ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஒரு செய்தியை வந்து ஒரு இடத்துல எல்லாரும் ஒரே நாளில் சேர்த்துட முடியுது.
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
கிறிஸ்தவர்களுக்கு என்ன இருக்கு? ஞாயிற்றுக்கிழமை சர்ச் இருக்கு. அவங்க சொல்ல நினைக்கிற செய்தியை அவங்க கிட்ட இருக்கிற பாதிரியார்களுக்கு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துறாங்க.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
நம்ம வந்து எப்படி கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறது சொல்லுங்க?
என்ன சார் நான் பேசுறது சரிதானே?
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
வேற எங்க சார் இருக்கணும்?
இருக்கவே கூடாது.
சரிங்க சாமி. What is the meaning sir?
இதானா மீனிங்?
எப்படி வந்து ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து இந்த ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்கு என்ன செய்ய முடியும்?
எல்லாம் விதி.
இதெல்லாம் தப்பு இல்லண்ணே.
நீ சொல்லி என்ன பண்ண முடியும்? இல்ல நான் சொல்லி தான் என்ன பண்ண முடியும்? இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட முடியுமா? நான் எல்லாம் விதின்னு சொல்லிட்டு இருக்கலடா. அப்ப நீட்டிங் பேசிட்டு இருக்க? என்ன யாரு நினைச்ச?
ஆனா அதை தொடர்ந்து செய்ய முடியல. அது ஒரு அமைப்பு தேவைப்படுது. ஆனா அண்ணன் கிட்ட ஒரு பெரிய அமைப்பு இருக்கு. அண்ணன்
இருங்களா?
ஓ, எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நீ இருடா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ்பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம். தட்டி புளிங்கடா.
படைப்புகள் மூலியமாக நம்ம சொல்ல வர செய்திகள் தொடரும். நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஒரு மிகப்பெரிய படைப்பு, மிகப்பெரிய சம்பவம் இருக்கு.
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
அடுத்த வருஷம் மே ஜூனுக்குள்ள உங்ககிட்ட வந்து சேரும். கொண்டாட தயாரா இருங்க.
டேய் மூடுமுட்டி பிரதர்.
என்ன என்ன
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க ஐயோ,
சாகிறது ஏற்கதான்.
Take it. You benda, I going.